நிறைய பேருக்கு ரிதன்யா அப்பா மேலே பயங்கர சிம்பத்தியாக இருக்கும். ம் அப்படித்தானுங்க. திருப்பூரில் ஒரு பெரிய பணக்காரர், ரிதன்யா அப்பா வந்து பெரிய பணக்காரர். அவர் அவரை மாதிரி ஒரு பணக்கார வீட்டில் தான் பொண்ணை கட்டி கொடுக்குறாரு. ஐநூறு பவுன் போடுறேன்னு சொல்லி முந்நூறு பவுனை போட்டார் போல். அப்புறம் இரநூறு பவுன் பாக்கி. பார்த்துங்க, நமக்கு ஒரு அரைப்பவேனாலே பெரிய விஷயமா இருக்குது. இவங்களாம் இரநூறு பவுன் பாக்கி வைக்கிறாங்க. அப்புறம் போடுறேன்னு சொல்லி கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. கல்யாண செலவையும் பொண்ணு வீட பார்த்துருக்காங்க போல, ரெண்டரை கோடியா இப்படி செலவழிச்சு அந்த அழகுப்பட்ட மாப்பிள்ளைக்கு முடிச்சா அந்த மிச்சம் கா அப்படி தானே கேட்பாங்க. இவங்க என்ன தவணை சொன்னாங்கன்னு தெரியல நமக்கு. இப்போ வந்து அந்த குடும்பம் கொடுமைக்கார குடும்பம் தான்ப்பா. மாப்பிள்ளை வீடு ஒரு கொடுமைக்கார வீடு தான். இந்த பொண்ணு அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளினதுக்கு அந்த அப்பங்காரனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாதா? அவன் நினச்ச அவன்கிட்ட என்ன நகை இருக்கோ அதை போட்டு கல்யாணம் முடிச்சிருக்கலாம்ல, மாப்பிள்ளை கிடைக்காதா? வெறும் இரநூறு பவுன் முந்நூறு பவுன் நூறு பவுன் தான் போட்டு முடிக்கணும்னு எந்த பொண்ணுக்குமே இங்கே கல்யாணம் ஆகாது. இவங்ககிட்ட பணம் இருக்குன்றக்காண்டி எல்லார்ட்டையும் பணம் இருக்குமா? ம் அதில் அவர் சொன்னாரும்ல, ஒருவனுக்கு ஒரு தீன்ட்டு என் புள்ள அப்படியே போய் சேர்ந்துருச்சு, பத்தினி தெய்வம் மாதிரி போயிடுச்சு, எனக்கு அதில் ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொன்னாருமே.
மனநிலை பொறுத்து. என் பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லி அவ இறந்துட்டா. அதில் எனக்கு பெருமையாக தான் இருக்கு, பொண்ணை இழந்தா கூட. அதே மாதிரி.
ஒரு ஏழை தகப்பன் இந்த வார்த்தையை விடவே மாட்டான். நம்ம கல்யாணத்தோட முடிஞ்சு போச்சு. நம்ம பிள்ளைக்கு நமக்கான தொடர்பு வந்து திருமணத்தோட முடிஞ்சிச்சா? அது நல்லா வாழ்வாங்க வாழ்ந்து அதுக்கு குழந்தை பெற்று அதுக்கு பெரிய ஆளாகி பேரன் பேத்து கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுற பெருசு எத்தனை இருக்குது? அவங்க நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், நம்ம கிழவன் ஆயிட்டோம். ஆ ஆனால் அந்த கிழவனாக்குள்ளே நம்ம ஒருவனுக்கு ஒருத்தியாக தான் வாழ்ந்தோமான்றதே சந்தேகமாக இருக்குது. சில நேரம் இந்த அப்பங்காரங்க பண்ணுற தப்பு பிள்ளைங்களை போய் சேருது. நிறைய நேரம் அது பண்ணுது. அப்போ இந்த அப்பங்காரன் வந்து ஒருவனுக்கு ஒருத்தையும் வாழ்ந்தானா அப்படின்னு ஒரு டவுட்டே வருது. யார் வீட்டு பாவத்தை அள்ளிக்கிட்டு வந்து உட்காந்துருக்காங்களா அப்படின்னு டவுட் வருது. ஒரு மகளுக்கு ஒரு தகப்பன் தாய் திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்துக்கு ரெடியாக இருக்கணும். இந்த திருமணம் வெற்றிகரமாகவும் ஆகலாம், தோல்வியிலும் முடியலாம். எதுவாக இருந்தாலும் சரி, வெற்றிகரமானா நல்லபடியாக வாழட்டும். ஆனால் அவளுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கையை முறித்து அவளை பத்திரம் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணுன்ற மனநிலையில் தான் இருக்கணும். பிள்ளைங்களுக்கும் அதை சொல்லி தான் கட்டி கொடுக்கணும். நாங்கள் கட்டி கொடுக்குறோம்டா, நல்ல இடம்னு நினச்சி தான் கட்டி கொடுக்குறோம். உனக்கு எதுனா பிரச்சனைனா நீ கண்டிப்பாக எங்ககிட்ட பகிர்ந்துக்கோ. உனக்கு அப்பா அம்மா கடைசி வரைக்கும் நாங்கள் உனக்கு துணையாக இருப்போம். எந்த பிரச்சனையிலையும் நான் உங்களை கைவிட மாட்டோம்னு ஒரு உறுதிமொழியும் நம்பிக்கையும் கொடுக்கணும் நம்ம குழந்தைங்களுக்கு. கொடுத்துட்டு அந்த கல்யாணத்தை பண்ணணும். அந்த கல்யாணம் வெற்றிகரமாக இருந்தால் சந்தோஷம். ஏதாவது அந்த குழந்தைக்கு பிரச்சனையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. அங்கே உள்ள சாப்பாடு ஒத்துக்கலை, நான் இங்கே இத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன், அங்கே அத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன், அந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லை. நமக்கு தெரியும் எது சீரியஸு எது சாதாரணம் அப்படின்ட்டு. அதுக்கு தக்கன நம்ம நடந்துக்கணும். ஆனால் கல்யாணம் முடிச்சிட்டோமே என்ன பண்ணுறதுன்ட்டு அதை அப்படியே பூசி மொழுகணும்னு மட்டும் என்றைக்கும் நினைக்கக்கூடாது. முக்கியமாக நம்ம பிள்ளைய கடனாளி அனுப்பக்கூடாது. நகை அப்புறம் போடுறேன், அது அப்புறம் போடுறேன், நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதைத்தான் செஞ்சு அனுப்பணும், அதை தான் செய்ய முடியும்னு சொல்லி நம்மளோட நிலைமையை முழுசாக அவங்க மாப்பிள்ளை வீட்டில் சொல்லி தான் அந்த கல்யாணத்தை முடிக்கணும்.